வந்து ஒரு நோமல், அது நோயும் இல்லை, வைத்தியம் செஞ்சதும் இல்லை. என்ன எல்லா விலங்குகளும் எப்படி செய்யுது? எம்ஓஹெச் கிளினிக் போகுதா? ஆடு மாடு பூனை எல்லாம் புள்ள போகிறது தானே. கிளினிக் நடக்குதா? எம்ஓஹெச் கிளினிக் இருக்கா? மிட்வைஃப் இருக்காங்களா? பிஓஜி இருக்கா? டாக்டர் பார்க்குதா? இல்லை, நோமலாக நடக்குதானே. மனிதனுக்கு மட்டும்தான் போல வேலை சரியானே. மனிதன் தான் விலங்குகளில் ஆக முன்னேற்றம் அடைஞ்ச படைப்பு என்ன, அப்படிதானே? ஒவ்வொரு விலங்குகளில் முன்னேற்றம் அடைஞ்ச படைப்பு நாம தான். ஆனால் நமக்கு தான் கூட வேலையும் நம்மளுக்கு தான் பிரச்சனைகளும் கூட என்ன. அப்ப இது காரணம் என்ன சொன்னா, நாங்க வந்து அந்த செயற்கை ஆயிட்டோம். இயற்கையான செட்டப்பை விட்டு நாம செயற்கை ஆயிட்டோம். அதால தான் இப்போ கூடுதலா எல்லாம் செயற்கையாக நடத்த வேண்டியது சரியானே. இப்போ அந்த வகையில வந்து நாங்க ஒரு அளவுக்காச்சும் ஏழுமான அளவுக்கு இயற்கையோட நாங்க எங்களோட பிரயாணத்தை கொண்டு போகணும். ப்ரெக்னன்சி காலத்தை இயற்கையோட கொண்டு போகணும் சரியானே. கொண்டு போனா அந்த டெலிவரி லேசி, வருத்தங்கள் குறைய, என்ன சும்மா நடந்துட்டு போகல நோவு வரும், அண்ணா ஹாஸ்பிட்டல் போகணும் பகடிச்சு குளம் தான் என்ன. இதெல்லாம் நடக்குது. சில ஏரியாக்கள் நடக்குது. எங்க நடக்குது? கிராமங்கள்ல நடக்குது, மையங்கன காட்டுக்குள்ள நடக்குது சரியானே. நகரங்கள்ல நடக்குது, நடக்க மாட்டாங்க சரியானே. கிராமங்கள்ல நடக்கும், நகரத்துல எல்லாம் நடக்கும். நகரத்துல வெட்டி தான் இருக்கும் சரியானே. அப்ப இப்படி போயிட்டு இது காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, நாங்க வந்து சேஃப்டி ஆயிட்டோம். இப்போ பிரெக்னன்சி ஆன உடனே என்ன நடக்குது? ஒரு வேலையும் செய்ய இல்லை. முதலாவது என்ன, உம்மா இருந்தான் நாம இருந்தான், நாமளும் என்ன செய்யறா, எனக்கு சக்தி வேலை பார்க்குது, எனக்கு ஏழான்னு சொல்லி நாம் என்ன செய்யற, கடும் ரெஸ்டா இருக்கிற, இயக்கம் குறைய, அசைவு குறைய சரியானே. அப்ப அதான் பிரதான காரணம் சரியானே. அடுத்து செயற்கையான வேலையெல்லாம் கூட அப்படித்தானே. இப்ப நாங்க இப்ப வீட்டுகளை சமைக்கிறது எல்லாம் நாம செய்யற சமைக்கிறா என்ன, புள்ள பக்கத்துல பாபா மகள் புள்ள கிடைக்கிறக்கா இப்படி சொல்லி சொல்லி உம்மா மாற பாடு போகுது. பிறகு கிடைச்சதுக்கு பிறகு மகளுக்கு புள்ள கிடைச்சிருக்கு அப்படியே சொல்லி உம்மா மாற பாடு போகுது. இப்படியே போக 2 வருஷம் மகள் அடுத்த புள்ள. அப்ப கடைசியில உம்மா மாருக்கு பென்ஷனே கிடையாது. பாவம் என்ன இப்ப இருக்கிற உம்மா மார் சொர்க்கம் தானே அவங்களுக்கு எப்படி. அப்ப இதை நாங்க வந்து நோமல் ஆக்கணும். நோமல் ஆக்கினா பெருமளவுக்கு நோமலான டெலிவரிகள் நடக்கும். அப்ப நோமலான எல்லா வேலைகளும் இப்போ ப்ரெக்னன்சி காலத்திலிருந்து நாம இப்போ யாருக்கு கூட சக்தி வருதுன்னு பாருங்க. எலும்பினா சக்தி தான், என்னத்தையும் கண்டா உங்காலம் யாருக்குன்னு சொல்லிச்சுன்னா தொடர்ந்து தூங்கிட்டு இருக்கிறாளுக்கு சரியானே. ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு போயிருக்கிறார்கள். இப்போ வெளியிறங்கி நடமாடி அசைஞ்சு செல்றாங்களுக்கு எல்லாம் அந்த ஓங்காலம் இல்லை. என்ன வேலை இருக்கு, நமக்கு வேலையை செய்யணும், என்ன எல்லாம் செய்யணும், அசையணும். அப்ப நம்ம கவனங்கள் வந்து இதுகளை பற்றிய எண்ணங்கள்லாம் குறைய. அப்ப உளவியல் ரீதியா வந்து அந்த அந்த ஓங்கால தன்மைங்கிறது மாற என்ன, இப்ப மனம் பிறட்டுற மாதிரி ஒரு சாமான அருவருப்பு மாதிரி சிங்க பார்க்க இல்லை, சிங் பக்கம் போயும் இல்லை, பிங்கம் கழுவியும் இல்லை, என்ன நடக்கும்? அதை காண போலே ஓங்காலம் வேற பார்க்கும். என்ன அடிக்கடி நாம கிச்சன்ல போய் டஸ்ட்பினை பார்த்து சாப்பிட்ட பிங்கான கழுவி இருந்தா நம்மளுக்கு அந்த ஓங்கால தன்மையெல்லாம் நார்மலாவே இயல்பாவே நம்ம உடம்புல பழகிடும். அது என்ன மைண்ட்ல பழகிடும். இப்ப நாம அந்த வாஷிங் மிஷினுக்குள்ள ஊத்தோடு போகனே போட்டும் இல்லை, என்ன அப்ப எப்படி வேர்வை மனத்தை கண்டாலே உங்க தான் பிரெக்னன்சியில. ஹஸ்பண்ட் பக்கத்துல வந்தா சத்தியம் வரும். வெளியிறங்கி வந்தா, வெளியிருந்து வந்தா ஊத்த மாதிரி அதில் வேர்வை மனம் ஒன்று கண்டா உங்கால். என்ன ஒரு பிங்கான்ல சாப்பிட்ட குறை இருந்தா உங்கால். என்ன குடிச்ச டீ குடிச்ச கப்பை கூட நாம பார்த்து கழுவு கொண்டு போயிடலாம், சிங்குக்குள்ள போய் திறக்கலாம் சத்தி வர பார்க்கும். அப்ப நாங்க அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப நாம அதை நார்மலா இயங்கி செய்து பழகி இருந்தா அந்த ஓங்கால் தன்மை குறையும். அதால வர பிரச்சனையை பாருங்க. அதுக்கு சத்தி குளிசை என்ன பிள்ளை பெருமளவு டேப்லெட் போட பிளான் சொல்றான். சொல்லி போட்டு சத்தியை நிப்பாட்டுறது குளிசை, வாட்டில் வச்சு சத்திக்கு இன்ஜெக்ஷன், சேலை நேற்றுற வேலை, வாட்டில் வச்சா உம்மா கூட சரியானே பிரச்சனை இல்லை. என்ன வீட்டை இன்னொரு பிள்ளை இருந்தால் அது பிரச்சனை. எவ்வளவு சிக்கல் பாருங்க. ஒரு ஆள் வார்டில் அட்மிட் ஆகி இதெல்லாம் செய்ய போகல. இப்படி நாங்கள் வந்து அந்த இப்படி மாறினதான் காரணம். அதுல இருந்து நாங்கள் விடுபடுறோம். மற்றது இப்போ இயற்கையான உணவுகள் என்ன நம்மளோட கர்ப்ப காலத்துக்கு தேவையான உணவுகள். இப்போ பபாங்கிறது என்ன தனியே ரத்தமும் எலும்பும் தான். என்ன சதையும் எலும்பும் அதான் மெயின் பொடி. என்ன ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சர் மாதிரி. என்ன பில்டிங் ஸ்ட்ரக்சர் கூட கல்லி சீமந்து போட்டு கம்பியெல்லாம் வச்சு கட்டுறதா தான் மெயின். ஒரு டைல்ஸ் ஒட்டுறது பல்பு போடுறதெல்லாம் போடுவாங்க. அது அழகுபடுத்துற வேலை. இப்போ மூக்கு கண் காது எல்லாம் மாறுது, மூளை வளருது, முடி வளருது எல்லாம் வரும். இப்போ மெயினான சாமான் எலும்பு, அது சதை. இப்போ இதுக்குரிய ரெண்டு சாப்பாடையும் நாம சாப்பிடணும். ஒன்று ரத்தம், சதைங்கிற ரத்தம், ரத்தம் ஒரு சாப்பாடு. மற்ற கல்சியம், அதை நம்மளுக்கு தாராங்க. அயன் டேப்லெட்டும் கல்சியம் தாராங்க. இப்போ பழைய காலத்துல அப்படி எல்லாம் பாவிக்கலையே. ஏன்னா அவங்களோட உணவுல இருந்துச்சு எல்லாம். அதிகமாக என்ன செய்யற நம்ம பழைய காலத்து உணவு எடுத்தா பாபா கிடைக்கிறீங்களா கீரை இலக்கறி கட்டாயம்னு சாப்பிட சொல்லுவாங்க. என்ன பொன்னங்கானி, முருங்கை இலக்கறி, வல்லாறு, ஏதாவது இலை வகை வந்து கட்டாயம் சாப்பாடு இருக்கு. எல்லாம் நியாயமா சாப்பிடுவாங்க. அது சின்ன மீன்லாம் சாப்பிடுவாங்க. முழு என்ன கல்சியம் எலும்புகளுக்குரிய சத்துள்ள மீன்கள், நெத்தலி மீன், சால மீன். அந்நேரத்தை சொல்றல அந்த மீனை வாங்கினா அந்த மீனை அடிக்கடி ஆக்குவாங்க. மிளகானம் அந்த முள்ளு மீனை தான் அடிக்கடி ஆக்குவாங்க. அப்ப அந்நேரம் அறிவு இல்லாத காலத்துல இது என்னத்தை கொடுக்கணும்னு தெரியாது இல்லையா, அதை தான் கொடுத்துருக்காங்க. என்ன சின்ன மீன்களை தான் ஆக்கி கொடுக்குறேன். என்ன அது என்ன சொன்னா அது நோய் இல்லை, அந்த கிறந்தி இல்லாத மீன் சொல்லி கொடுத்துருப்பாங்க அந்நேரம். என்ன பிள்ளவத்துல தான் கிறந்தி இல்லாத மீன் கொடுக்கணும். ஆனா மறையமா கொடுத்ததெல்லாம் எலும்பு சத்து. என்ன முழு தான் முள்ளோட சாப்பிட்ற மீன்கள் தான் கூட கொடுத்துருக்கு. அப்ப பாருங்க, இப்படி இந்த இயற்கையான இந்த உணவுகள், நாட்டு மரக்கறிகள், இப்படியான உணவுகள் தான் சாப்பிட்ட வீதம் கூட. அப்ப பிள்ளைகளும் வந்து நல்ல ஆரோக்கியமா வளர்ந்துச்சு, நிறகான பிரச்சனையும் இல்லை, ஓவரா பெருத்த பிள்ளைன்றும் இல்லை, ஆரோக்கியமான பிள்ளைகள் கிடைச்சிச்சு. சரி, அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு வந்து மூச்சு வருத்தங்கள், சளி வருத்தங்கள் குறைய பிறந்த பிள்ளைகளுக்கு. இப்ப பிறந்த பிள்ளைக்கு சளி, பிறந்து 2 மாசம் இல்லை சளிக்கு மருந்து ஆவி பிடிக்கிறது, மூச்சு வருத்தம். என்ன காரணம்? சுவாச பை விதியை வைக்கிற அதுக்குரிய பதார்த்தங்கள் எல்லாம் வந்து அந்த மீன்கள் இருக்கு. இப்ப சாலை மீன் சாப்பிட்டு வந்தா கர்ப்பிணி தாய்மார் சாலை மீன் சாப்பிட்டா பிள்ளைகளுக்கு மூச்சு வராது, அஸ்மா வராது. அந்த சாலை மீன்ல தோல்ல சாலை மீன், முரல் மீன், சரியானே, நெத்தலி, காரல், வாழை, அந்த தொலியில எண்ணெய் இருக்கிற மீன் தானே, அதான் ஒமேகா 3ன்னு சொல்றது. சூரம் இந்த நம்ம இது சுறா மீன் எண்ணெய்க்காது. இப்போ இதெல்லாம் வந்து சுறா மீன்லாம் மிளகானம் காய்ச்சி கொடுப்பாங்க என்ன உலகத்துல இருந்தா. இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னா ஒமேகா 3ன்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கொழுப்பு உண்டு. அது சுவாச பை விதியை வைக்கிற மூளை வளர்ச்சி, ஞாபக சக்தி. இப்போ பாருங்க, பால் பேக்கெட்ல எல்லாம் சின்ன பிள்ளைகள் பால் பேக்கெட்ல எல்லாம் ஒமேகா 3 சேர்த்து போட்டிப்பாங்க.
அது என்னன்னு சொன்னா கட்டாயமான சாமான். இப்போ இது வந்து இந்த சின்ன மீன்களோட தொலியில இருக்கு, தோல்ல. சரியானே? அப்போ இதெல்லாம் சாப்பிடல. இப்போ இதுக்கெல்லாம் குடிச்ச ஒமேகா 3 உள்ள பால் குடிக்கிறது, ஒமேகா 3 குடிசை குடிக்கிறது, ஒமேகா 3 சேர்த்த விட்டமின் குடிசை. இப்போ எப்படி நாங்கள் வந்து எங்களோட நார்மலான செட்டாக போட்டு நாம செயற்கையானதான் காரணம். அப்போ லேசாக டெலிவரி நடக்கும் என்ன? இப்போ நாங்கள் வந்து ஏன் சீசருக்கு போகிறோம், ஏன் வலி வருது இல்லை, ஏன் வலி வந்தாலும் பாபா தலை இறங்குது இல்லை, இதான பிரச்சனை. சீசர் பண்ணோம்னா தலை இறங்கலையா, காலையில கொண்டு போய் லேபர் ரூம்ல வச்ச பாபா கிடைக்கல, முக்குறாங்க, சின்டோ இன்ஜெக்ஷன் போடுறாங்க வலியை வார வைக்கிறதுக்கு. என்ன நாம பிள்ளைய இறக்கி கொண்டோ இல்லை, ஒரு சாக்குல என்ன நெல்லெல்லாம் போட்டு இப்படி குலுக்கிறலா, குளிக்க என்ன செய்யும், கீழே போகும். இப்படி குலுக்கணும், குளிக்கினா தான் கீழே போகும் என்ன. அப்ப நாம கேட் அடுக்கி பிள்ளையோட தலையை இறக்கி கொண்டு போகணும். லேபர் ரூம் போக கூட கேட்டுக்கு கிட்ட கொண்டு போய் வைக்கணும், இடுப்பு வலைய இதுக்குள்ள பிள்ளையோட தலை போய் பொறுக்கணும். பொறுத்தா தான் நீங்க உங்களுக்கு பெயின் வேற டக்குன்னு நம்ம கதவடியில கொண்டு போய் வச்சா தள்ளி டக்குன்னு வெளியே வந்துருந்தார். கதவடிக்கே கொண்டு போகல, இஞ்சடிக்கு என்ன செய்யணும், தள்ளி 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 அங்க கொண்டு போகணும். இவ்வளவு நேரம் முக்கிறவேலா லேபர் ரூம்ல காலத்துல இருந்து முக்கினான், பின்னேரம் வரையும் முக்கினான், இன்னமும் பிள்ளையோட தலைவரில் பேக் உடஞ்சிச்சு. முக்கின முக்கியில தனி பேக் உடஞ்சிட்டான், தண்ணி வைத்து. அப்ப கிருமி போய்த்திரும் கெதியா. அப்ப கெதியா பிள்ளை இருக்கும். பேக் உடஞ்சி கூட நேரம், பேக்குங்கிறது ஒரு கவர், பெண் உறுப்புல இருந்து எந்த கிருமியும் உள்ளுக்கு போகாம ஒரு பை உண்டு, அதை வச்சு படைச்சிக்கான். இப்ப இந்த பைக்குள்ளால கிருமி போகாது, சரியானே? அப்ப இன்ஃபெக்ஷன் உண்டு வெளியே இருந்து போகாது உள்ளுக்கு. பை உடைஞ்சா ஓப்பன் ஆயிடுச்சு, இப்ப கிருமி போக சான்ஸ் இருக்கு. அப்ப பேக் உடைஞ்சா குயிக்கா பாப்பாவை எடுக்கணும். அப்ப கூட நேரம் அந்த தண்ணி பட்டாக்களுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வார, பிறந்ததுக்கு பிறகு மஞ்சள் ஆகிற இப்படி பிரச்சனைலாம் கூட. சரி, அப்ப அதனால நாங்க அந்த வேலை செய்யணும் வீட்டுல. நாளைக்கு டெலிவரி இருந்தாலும் இன்றைக்கு வேலை செய்யலாம். அங்க வேலை செய்யப்படான்ற ஒரு கண்டிஷனே கிடையாது. ஒரே ஒரு ஆக்கள் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, அந்த மாக்கோடி கீழே இருக்கான், பபா வார வழி கிட்ட மாக்கொடி வந்திருக்கான் சொல்லி சொன்னா பிளசண்டான்னு சொல்றது. அது உடைஞ்சி, அது உடைச்சி ரத்தம் வரும். அது அது புள்ள இறக்கையில அது வழியில பிளாக் பண்ணிட்டு அதுக்கு சீசன் பண்ணி தான் இருப்பாங்க. மாக்கொடியை அங்கே தள்ளி போட்டு தான் இல்லாட்டி புள்ள இருக்கும், அது சாத்தியம் இல்லை. அதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா, நாங்க நார்மலா டெலிவரி பண்ணலாம். அப்ப வீட்டு வேலை கட்டாயம் வேலை செய்யணும், குந்தணும் ஒரு அங்க ஒன்று நடக்காது, குந்துறத்தால ஒன்று நடக்கிறது இல்லையே. பாப்பாக்கு நடக்குமா? குந்துறத்தால இல்லை, நல்லா ஒரு மடியை குந்தலாம், எழும்பலாம், வேலை செய்யலாம். நம்ம கொல்லி ஒத்த செல்லலையே, கொல்லி ஒத்த செல்லல பிரியாணி அந்த பெரிய வேலை பகத்துல ஃபோர்ஸ் பண்ற வேலையெல்லாம் செய்ய சொல்லல. அப்ப நாங்க சாதாரண அசைவுக்குரிய வேலையெல்லாம் செய்யலாம். தயவு செய்து வேலை செய்யாம இருக்காதுங்க, உங்களை தான் பாதிக்கும். சரியான அந்த வலி அவ்வளவும் நீங்க மத்தாக்களுக்கு வலியை கொடுக்குங்க. நீங்க வேலை செய்யாம இருந்து மத்தாக்களை வேதனைப்படுத்துறீங்க வீட்டு வேலை. அப்படிதான் நடக்குது. என்ன வேலை ஒன்று கொடுக்க தானே. இப்ப நீங்க வேலை செய்யாட்டி உமாக்கு டபுள் வேலையில, நீங்க அரைவாசி வேலையை செஞ்சா உங்களோட அம்மாக்கு அரைவாசி வேலை குறையும். என்ன அவ்வளவு வேதனை எங்க அனுபவிப்பீங்க தெரியுமா? லேபர் ரூம்ல. சரியானே? அந்த வலி அவ்வளவும் அங்க அனுபவிப்பீங்க. சீசா பண்ணினா போல நல்லமா எழும்பிக்கல, 6 மணி நேரம் இடுப்பை நிமித்திக்கல, இடுப்புல ஊசி போட்ட அந்த நோவு வெட்டின நோவு மறுபடி பிடிச்சி கொஞ்ச நாளைக்கு நடந்துடும். 15 நாளைக்கு நடக்கிற புறவு இப்படி நடந்ததால புறவு காயம் ஒட்டுறல, புறவு பக்கத்தால் விரிஞ்சிட்டு தண்ணி வடியுது, புறவு அதுக்குள்ள திரி வச்சு வச்சு மருந்து கட்டுறது.
மடிஞ்சு அசைகிறார்கள் தான் காயங்கரி ஆறும். சில ஆக்கள் என்ன செய்யறா, இந்த சீசை பண்ணின தழும்பு விட்டும் அந்த தையல் விட்டும் வேலை இருக்கு. அதாவது வாய் ஒட்டுறதுக்கு இடையில அதுக்குள்ள தைக்க கொள்ள வந்த தண்ணியெல்லாம் வெளியாகணும். இப்போ தைக்க கொள்ள ரத்தம் வந்துட்டு தைக்கிற கிதியை தைச்சு மூடணும், ஒரே கட்டணும், கட்டாதான் பிளட் வார நிற்கும். அப்ப ஒத்தி ஒத்தி ரத்தம் பார்த்து ஒத்தி ஒத்தி இருக்கிறல்ல விளையாடிட்டு ஒத்தி ஒத்த வந்துட்டாங்க. அப்ப தைக்கிறான், தச்சு போட்டு இறுக்கி கட்டக்குள்ள கொஞ்சம் ரத்தம் நிற்கும், கொஞ்சம் ரத்தம் அதுக்குள்ள அம்புடும் தானே, அதுல தண்ணியெல்லாம் வெளியே வரணும், வாய் ஒட்டுறதுக்கு இடையில வரணும். அப்ப நாங்க என்ன செய்யணும்? மடிஞ்சு குந்தி நசிஞ்சு செஞ்சா அந்த இடவுக்குள்ள இல்ல தண்ணி வந்து நசிஞ்சு வந்துடும். அதுக்கு பிறகு காஞ்சா உங்களுக்கு தையல் விட்டு இடவால தண்ணி வார பிரச்சனை எல்லாம் இல்லை. சரியானே? ஆருக்கு அது வருதுண்டா கடும் நூதனமா தெரிஞ்ச பாட்டிக்கு தானே, அறவே மடியையும் இல்லை, இடிப்பாட்டி போட்டு பிள்ளையை தூக்கி தார ஒரு ஆள், ஒரு பிள்ளையை தூக்கி போட்டு தான் அந்த ஆள் ஒழும்புற, பிள்ளையை தூக்கிட்டு ஒழும்ப மாட்டார். ஏன்னா அந்த தையல் விட்டுருமா, அப்படிலாம் கிடையாது. சரியானே? ஆகவே நீங்க அந்த தையல் ஒரு நாள் பிரிக்கிறல்ல. சரியானே? அப்ப நைலோன் கட்டுற நைலோனை பற்றி தான் இருக்கலாம். சரியானே? உள்ளுக்கு போற தையல் தெரியாது. அப்ப அந்த அந்த 10 நாளைக்குள்ள எல்லா தண்ணியையும் நாங்க நைச்சு வெளியாகணும். வெளியாக்கினோம்டா அந்த காயம் மாறும். அதாவது நீங்க சாதாரணமா வேலை செய்யணும் வீட்டுல. பாபா கிடைச்சி அடுத்த அண்டையே ரோட்ல இருந்து விரசுற கூட நிக்கிறாள் தாயை விரசுறேன். நீங்க தண்ணியை ஒலும்பி கொட்டுக்குள்ள இருந்து புள்ளைய எடுக்கணும், தீ ஊற்றணும், தண்ணியை தூக்கணும், தண்ணியை தீ கொடுக்கணும், திருப்பி இருக்கணும், அசைய வைக்கிற தஞ்சிக்கிற வேற இறக்கம் இல்லாம விரசுறல. நாம என்ன செய்யறோம்? இருந்தாலும் இந்த மனுஷன் தாப்பா பௌத்த வெட்டிக்கு சீச பண்ணின தாய் பாபா கிடைச்ச கூட நிக்கிறாள் உதவிக்கு போனா விரசுறாங்க. அது உங்களோட நிலவுக்கு தஞ்சிக்கிற, நீங்க அசையணும்னு தஞ்சிக்கிற. அப்ப நீங்க நோமலா இயங்கினீங்கன்னா நோமலா கிடைக்கும். ஆனா செயற்கையானீங்கன்னா செயற்கை தான் கிடைக்கும், இயற்கையாக கிடைக்காது. இதான் ஏதாவது வந்து செய்யணும். ஊசை போட்ட வலியை உண்டாக்கி எடுக்கணும், ஆயுதம் போட்டு இழுத்து எடுக்கணும், வெட்டி எடுக்கணும், ஒரு ஆக்சிஜன் பிள்ளை கண்ணாடி போட்டு வைக்கணும். பிரச்சனைக்கு உள்ளாக்குற நாம இயற்கையான அந்த கர்ப்ப பயிர் அசைவால பிள்ளை வாரத்துக்கும் மருந்து ஒன்று அடிச்சு அமர்த்துறதும் வித்தியாசம். என்ன? அதாவது ஒரு ஊசை போட்டு அல்லது சிண்டோ இன்ஜெக்ஷனை போட்டு கர்ப்ப பயிரை சுருக்க வைக்கிறங்கிறது மருந்தால வார சுருக்கம். இயற்கையா அல்லாஹ் படைச்சிருக்கிற அந்த செட்டப் வந்து நம்மளுக்கு பாதிப்பு இல்லை, பிள்ளைக்கு பாதிப்பு இல்லாத சுருக்கம். அதனால பிள்ளைகளுக்கு பிள்ளை வகுத்துக்குள்ள இருக்க போல கக்கா விழுங்கிட்டான் இதெல்லாம் சொல்றல, அதெல்லாம் அந்த வித்தியாசமா பிள்ளை கர்ப்பப்பை சுருங்க போல அந்த சான்ஸ் எல்லாம் கூட அமத்த போல பிள்ளைக்கு ஒரு அந்த வகுத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு ஒரு கொஞ்சம் கூட இதாக பிள்ளை காக்கா போயிடும். உள்ளுக்கு அந்த தண்ணி பேக்குள்ள பிள்ளை காக்கா போயிடும். ஒரு அந்த தண்ணியை பிள்ளை பாபா கிடைக்கிற டைம்ல விழுங்கிச்சுன்னா பாபா டெலிவரி ஆகிற டைம்ல அந்த தண்ணி ஓ இல்லாட்டி அந்த தொப்புள் நானெல்லாம் போகும். பிள்ளை சுவாசிக்க தொடங்குற எப்பண்டா கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற சுவாசிக்கிறதுல இந்தியாவில் வெளியே வரக்கூட பிள்ளை சுவாசிக்க தொடங்கும். அது வரையும் ஆக்சிஜன் வந்து தொப்புள் நானெல்லாம் போகும். ஒரு பிள்ளை சுவாசிக்க தேவையில்லை. அந்த தொப்புள் நானை கட் பண்ண டெலிவரியில் கட் பண்ண டக்குன்னு பிள்ளை சுவாசிக்க தொடங்கும். அந்த டைம்ல இருந்து ஏரியாக்களில் அந்த கக்கா உள்ளுக்கு போன கக்காட இதுகள் போனா தான் அந்த பிரச்சனை வர பிள்ளைகளுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து வாரது நாம செயற்கைக்குள்ளாகுது. ஆகவே நாங்கள் எங்களோட வேலையெல்லாம் நார்மலாக செய்யுங்க.
உணவு அமைப்பு எல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அந்த நீங்க பபாக்குரிய உணவை நினைச்சு சாப்பிடுங்க, பிள்ளைக்கு தேவையான உணவுன்னு சொல்லி சாப்பிடுங்க, அதான் முக்கியம். நம்மட தேவைங்கிறத விட பிள்ளைக்குரிய உணவை சாப்பிடணும். கோழியையும் முறைச்சையும் அதையும் இதையும் திங்காமக்கு பிள்ளைக்கு தேவையான சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிள்ளையில உங்களுக்கு இறக்கம் ஒன்று இருக்கும் தானே, நம்ம பிள்ளை நல்ல ஆரோக்கியமான பிள்ளை வரணும்னு சொல்லி அதுக்குரிய மாதிரி நினைச்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவுகள் தெரியும், ஆனால் ஒருத்தர் மாதிரி சாப்பிடுறது ஆரோக்கியமற்ற உணவு தான் வாங்குற, கடையில் வாங்கி அதை தங்குற இதுங்கிற என்ன ஃபாஸ்ட் ஃபுட் அதுகளை சாப்பிடுறது. ஆகவே ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. விட்டமின்ஸுகள், கனி உப்புகள் அதெல்லாம் இருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. அப்போ பிள்ளைக்கும் வந்து பிள்ளையும் ஆரோக்கியமாக இருக்கும். சரியானே? இதாகவே நாங்கள் இன்றையிலிருந்து என்ன செய்வோம், உம்மாருக்கு கொஞ்சம் ஓய்வை கொடுப்போம். கொடுத்துட்டு நாங்கள் கொஞ்சம் வேலையில செய்வோமா. ஏன்னா உங்களோட உம்மாரெல்லாம் உங்களோட கடுமை இறக்கம். சரியானே? நீங்க எப்படி இருக்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் உங்களோட தாய்மாரெல்லாம் உங்களோட கடுமை இறக்கம். அதனால தான் அவங்க என்ன செய்றாங்க, வேதனையை காட்ட மாட்டாங்க, வலியெல்லாம் விளங்காது அவங்களுக்கு. அப்போ சண்டை புல்லன்னு சொல்லி செய்வாங்க. சரியானே? அப்போ அவங்களுக்கு நீங்க கட்டாயம் ஒரு ரெஸ்ட்டை கொடுத்து நீங்க கொஞ்சம் வேலையில செய்யுங்க. சரியானே? ஹெல்ப் பண்ண வேலையெல்லாம் செய்யலாம். கிச்சனில் நிற்கலாம், மனுஷியாளர்கள் நிற்கலாம், ஒன்றும் செய்ய மாட்டாங்க. கால் மட்டும் தானே, பிள்ளைக்கு ஒரு பாதிப்பு இல்லை. சரியானே? அப்படி வேலையில செய்யுங்க. செய்து உங்களோட பிரசவம் வந்து இலகு பிரசவமாக அமையணும், ஆரோக்கியமான பிள்ளைகள் பிறக்கணும். பிரார்த்தித்து நம்ம கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ணணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.